இந்த கடுமையான வெயில் காலத்தில் ரொம்ப குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் நம்ம வந்து உட்கொள்ளணும். அதை யாருமே கடைப்பிடிக்கிறதில்ல, எண்ணெயை சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ நம்ம மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொன்னால், குருதி புனல் கமலஹாசன் கிளைமேக்ஸ் சீனில் வருவார்ல, மூஞ்சியை சிதைச்சி அது மாதிரி தான் இருக்குது. மூஞ்சி ஃபுல்லாக கட்டிங்க. ஆமாம், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. எனக்கு நினைவு தெரிஞ்சு அது ஞாபகமே இல்லை நான் எப்போ குளிச்சேங்கிற அளவுக்கு. ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த நொங்கு, வெள்ளரிக்காய், வாட்டர்மெலன் போன்ற நல்ல குளிர்ச்சியான இந்த பொருட்கள்லாம் தொடர்ந்து நம்ம இந்த கடுமையான வெயிலில் வந்து நம்ம கட்டாயம் உட்கொண்டே ஆகணும். ஆமாம், அந்த மாதிரி கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அது பெருசாக நம்ம வந்து கேர் பண்ணுறது கிடையாது, அலட்சியமாக அப்படியே போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து வெயிலில் இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்ப வேண்டியது. சரி, அப்படி நம்ம வந்து வெள்ளரிக்காவை எடுத்துகிட்டு நம்ம ஊருக்கு என்ட்ராகிட்டோம். யாரெல்லாம் வராங்கன்னு பார்ப்போம், அவங்களுக்கு நம்ம விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம் யார் யார் இருக்கிறான்னு சொல்லிட்டு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த பேனர் கீழே ஒரு பையன் உட்காந்துருக்கிறான். பார்த்து கையை காட்டுறான். சரி, அவன்கிட்ட கொடுக்காம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பியாச்சு. திருப்பிட்டு போயிட்டு கொடுத்தா என்ன கேட்குறாங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். ஆமாம், அவங்கள்ட்ட விட்டாச்சு. நான் வெயிலுக்கு சாப்பிடுங்க.
முடியல.
ஆ, பொடியா இந்த வாங்கிட்டு வந்து தரேன், உட்காருங்க, வாங்கிட்டு வந்து வந்துடுறேன். வெயிலுக்கு சாப்பிடுங்கன்னு கொடுத்தா பொடி இல்லையான்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். வெயிலுக்கு சாப்பிடுங்க. ம், வெயிலுக்கு கூலிங்க சாப்பிடுங்க. இந்தாங்க, வெயிலுக்கு சாப்பிடுங்க. ஆமாம், கூலிங்க சாப்பிடுங்க. வெயிலுக்கு குளிச்சா சாப்பிடுங்க. அம்மாவுக்கு கட்டு கொடுங்க. வெயிலுக்கு குளிச்சா சாப்பிடுங்க.
போதுமான அளவுக்கு நம்ம வந்து விநியோகம் பண்ணிட்டேங்க. ஃபைனலி வந்து ஒரு மூணு கட்டு மட்டும் பேலன்ஸு, ரெண்டு கட்டு வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி, ஒரு கட்டு ஆள் கிடச்சா நம்ம பார்த்து கொடுப்போம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறேன். ஒரு ஆள் கிடச்சாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. அதை நான் வீடியோவில் காட்டல. அதுக்கப்புறம் ரெண்டு கட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இன்னும் எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, எனக்கு இல்லையான்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு கட்டு தூக்கிட்டு கொடுத்துட்டு ஃபைனலி நான் ஒரு கட்டு மட்டும் தான் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆமாம், அடுத்து தொடர்ந்து நம்ம Moto vlog நம்ம Voice Of Idris YouTube சேனல்லையும் Voice Of Idris அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ஐடியா ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த ஒரு சூப்பர் விலாகில் பார்க்கலாம். பாய் பாய்.